Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு ஆக்சுவலி லாங் வீடியோன்னு ஒன்று போட்டே. நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு வளகாப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்து இப்போ கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு மேலேயே வந்து ஆகிப்போச்சு. வீடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃபங்கஸ் வீடுன்னே சொல்லலாம். அப்படி எல்லா இடத்துலையும் வந்து ஃபங்கஸ் வந்துருந்துச்சு. வந்து பார்த்தோன்னே இதில் வேறு உடம்பு வேறு சரியில்லையா, அப்படியே வந்துட்டு வீட்டை எதுவுமே க்ளீன் பண்ணல, அப்படி அப்படியே எல்லாமே போட்ட மாதிரிக்கு இருக்குது. சரி ஓகே, நம்ம லாங் வீடியோ போட ரொம்ப நாள் ஆச்சு, இதே அப்படியே வீடியோவில் கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோ என்னோடய ரொட்டீன் வீடியோன்னு கூட வந்து சொல்லலாம். ஸோ இந்த கிச்சனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல ஃபங்கஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து அம்மா வந்த அன்னைக்கே வந்துட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அந்த ஷெல்ஃப் மட்டும் பேப்பர்லாம் மாற்றி கொடுத்துட்டு போனாங்க. அப்படி இருந்துமே இன்னும் நிறைய ஃபங்கஸ்லாம் இருக்குது. சரி ஓகே, அதெல்லாம் லைனாக இந்த வீடியோவில் வந்துட்டு க்ளீன் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நாள் நீங்கள் எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிச்சனில் தான் வந்துட்டு அம்மா வந்து இந்த பேப்பர் எல்லாமே மாற்றி கொடுத்துட்டு போனாங்க. வந்த அன்னைக்கு உடனே கிளம்பிட்டாங்களா. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சும்மா மேலாப்பில் மட்டும் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இது பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. பட் ஆனால் நான் இன்னைக்கு இன்றைக்கி தான் ப்ராப்பராக சமைக்கவே ஆரம்பிச்சிட்டேன் காலையில். அது பார்த்திங்கன்னா மசாலா இங்கே பார்த்தீங்களா உள்ள ஃபுல்லாக ஃபங்கஸ் வந்துருக்கு. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரில கிளியராக. இங்கே பார்த்தீங்களா இப்படி வந்து ஃபங்கஸ் வந்துருக்கு. இது வந்து வீட்டில் அரைச்ச கரம் மசாலா ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு இப்போது. அதனால இப்படி ஆயிடுச்சா என்னன்னு சொல்லிட்டு தெரியலை, மேபி இருக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு மிளகா பொடி இது வந்து கடையில் வாங்கினது தான். இதுவுமே வந்துட்டு இப்படி ஆயிடுச்சு. என் வீட்டுக்காரர் சமைக்கும் போது எதுவும் இதில் ஈரக்கையோடு வச்சாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. காலையில் எடுத்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட எல்லாமே வந்து அப்படி ஆயிடுச்சா. சரி ஓகே, ஒன் பை ஒன்னாக எடுத்து எல்லாத்தையும் கழுவிடுவோம்னு சொல்லிட்டு தான். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான்லாம் எதுவுமே வந்துட்டு வாங்கலை. வந்ததுலேருந்து மளிகை ஜாமான் வாங்கலை, காய்கறி வாங்கலை, எதுவுமே வாங்கலை. சரி இதெல்லாம் நம்ம மொத்தமாக கழுவி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே எதுவுமே வந்து சரியில்லை. எல்லாமே வந்து இதாக கெட்டு போன மாதிரி தான் வந்துட்டு ஆயிடுச்சு. மல்லித்தூள் நல்லா தான் இருக்குது. ஸோ அதை மட்டும் நம்ம ஒரு இதில் கொட்டி வச்சுட்டு அதையுமே கழுவிடலாம். எப்பயுமே இதே கோயம்புத்தூர்லலாம் மழை வந்துட்டே தான் இருக்கும். ஆனாலும் வந்துட்டு அங்கே அந்தளவுக்கு ஃபங்கஸ் வராது. பட் ஆனால் இங்கே சென்னையில் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஃபங்கஸ் வந்துட்டே தான் இருக்குது. இதில் வர வீடு யூஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஹஸ்பண்ட். பட் இருந்தாலும் வந்துட்டு இந்த கிச்சன் அந்தளவுக்கு யூஸ் பண்ணல. ஸோ அதனால் ரொம்பவே வந்து ஃபங்கஸ் வந்துருச்சு. இந்த வால் டைல்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபங்கஸ் வந்துருந்துச்சுப்பா. நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கின ஜீரகத்தூள். ஸோ அவ்வளோதான், எல்லாமே எடுத்தாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் ஓகேவாக தான் வந்துட்டு இருக்குது. இல்லை இல்லை இதுவுமே கொஞ்சம் இங்கே பாருங்கள், ரெட் ரைஸ் அவெல்லாம் வந்துட்டு வண்டு வந்துருச்சு. இதெல்லாம் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலை. இந்த ரெட் ரைஸ் அவலை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆனால் வந்துட்டு நிறைய பூச்சி வந்துருச்சு. இதுவுமே வேண்டாம், நிறைய பொருள் வேஸ்ட் ஆயிடுச்சு ஆக்சுவலி.
இது அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தலகாணி, பாய் எல்லாத்துலேயுமே வந்து வந்துருந்துச்சு. சரி வெயில் அடித்தா கொஞ்சம் துவைச்சி போடலான்னா இங்கே சுத்தமாக வெயிலும் கிடையாது, கண்டினியூஸாக மழை வந்துட்டே தான் வந்துட்டு இருக்குது. சரி ஓகே, ஆல்மோஸ்ட் வந்துட்டு எல்லாமே வந்து எடுத்தாச்சு. எல்லாத்தையும் அப்படியே நம்ம வந்து கழுவிக்கலாம். கொஞ்சம் வந்து வாய்ஸ் நமக்கு இது வந்துட்டு ஒரு மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மைக் இன்னுமே வந்துட்டு வாங்கலை. ஸோ வந்து டேரெக்டாக அப்படியே ஏதாவது வீடியோ பேசுகிறேன்னா ஸோ அதனால் வந்துட்டு சுற்றி ஏதாவது சவுண்ட் இருந்துச்சுன்னா அது அப்படியே கேட்கும். So sorry. அப்புறம் ரீசெண்டாக வந்துட்டு ஒரு இது ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் வந்துட்டு இப்போது சரஸ்வதி பூஜை வந்துச்சு பாருங்கள். அப்போ வந்துட்டு எல்லாருக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ ரீசெண்டாக தண்ணி வச்சு தண்ணி வச்சு காய வச்சு குடிச்சிட்ருக்கோம். ஆனால் இது வந்து நல்லதா கெட்டதான்னு வந்து எனக்கு வந்து தெரியல. யாருக்காச்சும் தெரிஞ்சது அப்படின்னா சொல்லுங்கள். இது இல்லைனாலும் வந்து நம்ம இதில் சுடுதண்ணி வச்சு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இதை வந்து நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து இதில் வச்சு குடிக்கிறது நல்லதா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. அது மட்டும் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். அதுக்கு வேலை அதிகமாகவே இருந்துச்சு. ஏன்னா காலையில் நேரத்தோடய எந்திரிச்சிட்டேன்னா எந்திரிச்சிட்டு இன்றைக்கி வந்துட்டு என்ன பிரச்சனைனா என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ரீசெண்டாக ஏதோ ஒன்று வந்துட்டு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்துட்டு ரைஸ் வந்துட்டு சாப்பிடாதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா அவங்களுக்கு தனியாக சமைச்சு எங்களுக்கு தனியாக ரைஸ் வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் இப்போ வேலை அதிகமாகவே வந்து எனக்கு ஆயிடுச்சு, டபுள் மடங்கு ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதனால இன்னைக்கு இன்னைக்கு என்ன பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா காலையில் சம்பா ரவை வந்துட்டு கேரட் பீன்ஸ் போட்டு பிரியாணி மாதிரி பண்ணிவிட்டு அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் கொடுத்து லஞ்சுக்கும் வந்து கொடுத்து விட்டுட்டேன். கூட வந்துட்டு பச்சைப்பயிறு வேக வச்சு கொடுத்துட்டு அப்புறம் கொய்யாக்காய் கொடுத்துட்டு அப்புறம் பாதாம் இதுதான் வந்து கொடுத்து விட்டுருந்தேன் அவங்களுக்கு. எங்களுக்கு என்ன பண்ணணும்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த சம்பா ரவை பிரியாணியை வந்து சாப்பிட்டா தம்பி ஒழுங்காக சாப்பிடல, பாப்பாவும் ஒழுங்காக சாப்பிடல. நான் மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கு கோவா கட் பண்ணி கொடுத்துட்டேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. அந்த பச்சைப்பயிறு வேக வச்சது மீதி இருந்துச்சு, அதை அப்படியே வந்து மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு கடைஞ்சிட்டு ரைஸ் மட்டும் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இதில் இடையில இன்றைக்கி வந்து ரெண்டு ப்ரௌனி ஆர்டர் வேறு இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. காலையில் நேரத்தோடய எழுந்திரிச்சு ஒன்று வந்து எக்லெஸ் இருந்துச்சு, இன்னொன்று வந்துட்டு எக்கு போட்டது. அதுலேயே இந்த எக்லெஸ் வந்துட்டு எனக்கு வரவே இல்லை. நேற்றே வந்து அரை கிலோ பண்ணி அப்படியே வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஏன்னா அது ஒழுங்காக ப்ராப்பராகவே டெக்ஸ்சர் வரல. சரி திருப்பி இன்றைக்கி வந்து பண்ணுவோன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கால் கிலோ தான் கேட்டிருந்தாங்க ஒருத்தவங்க கஸ்டமர். ஸோ இன்றைக்கி அளவாக பண்ணால் ஓகேவாக வந்து வந்துருந்துச்சு. டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. நான் இன்னும் டேஸ்ட் பண்ணலை, சாரி டேஸ்ட் பண்ணலை. பட் ஆனால் பார்க்குறதுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்குன்ற மாதிரி தான் தெரிஞ்சுது எனக்கு. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அதனால வந்துட்டு எனக்கு வந்து மேனேஜே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த தனித்தனியாக சமைக்கிறது, அது போக வந்துட்டு வீட்டு வீடு வேறு ரொம்ப கேவலமாக இருக்கும் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து. இதெல்லாம் மொத்தமாக திருப்பி போட்டு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணணும். நான் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு வீடியோ எடுத்தேன்னா வந்து ஷேர் பண்ணுறேன். இப்படி தான் இப்போதைக்கு ரொட்டீன் வந்து போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலி ப்ரௌனி பிஸ்னஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த் முடிஞ்சிருச்சு. ஸ்டார்ட் பண்ணும்போதும் என் தங்கச்சி இங்கே தான் இருந்தா. ஸோ அதுக்கப்புறம் வந்த ஆர்டர்ஸ் எல்லாமே அவள் இருந்தனால கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடிஞ்சிச்சு பசங்களை வச்சுட்டு. பட் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து கோயம்புத்தூர் போயிட்டோமா, ஸோ அங்கே போய் ஆர்டர் எடுத்துருந்தேன். அப்போயே அவள் இருந்தா கொஞ்சம் ஹெல்ப்புக்கு. பட் இப்போ வந்து தனியாக வந்து பண்ணுறதுனால கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சு கட கட கடன்னு வந்து அவங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணணும், ஸ்நாக்ஸ் கொடுத்து விடணும், அப்புறம் பசங்களை பார்க்கணும், ப்ரௌனியுமே வந்து நம்ம டக்குன்னு வந்து டெலிவர் பண்ணணும். ஸோ இது எல்லா வேலையும் இருக்குது. நான் தான் போயிட்டு கொரியர் பண்ணிட்டு வருவேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் எஸ்டி கொரியர் இருக்குங்களா, ஸோ அங்கே போய் தான் வந்து கொரியர் பண்ணிட்டு வருவேன். ஸோ அதுவுமே வந்து பண்ணிகிட்டு இருக்கனால கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்குது இப்போ ரொட்டீன். அதனால் வீடியோஸுமே வந்து எனக்கு எடுக்க முடியல. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. என்னடா இவ வள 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 வளன்னு பேசுகிறாளேன்னு சொல்லி நினைக்க வேணாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், நான் பாட்டுக்குள்ளே என் வேலையை செஞ்சுட்டு எதுவுமே பேசாமல் இருந்தேன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப போர் அடிச்சிடும் விலாகு. ஸோ அதனால தான் வந்துட்டு பேசிகிட்டே அப்படியே வந்துட்டு நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ போயிட்டு ப்ரௌனியை வந்து பேக் பண்ணிடலாம். இது கொஞ்சம் காயட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து ப்ரௌனி வந்து பேக் பண்ணிடலாம். என்னடா கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் வந்துட்டு இருக்கும் வீடு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சுற்றி முற்றி அப்படியே இருக்கும், ஒன்றுமே பண்ணலை. அதுக்குள்ளேயும் தம்பி தூங்கி எழுந்திரிக்கிறதுக்குள்ளேயே பேக் பண்ணிட்டேன்னா கீழே ஒன்றா தம்பியை தூக்கிட்டு போகணும், இல்லைன்னா வந்துட்டு விட்டுட்டு தான் போகணும். கீழே பேக் பண்ணிடலாம். அம்மா ஒரு நிமிஷம் பேக் பண்ணிக்கிறேன், ஓகேவா? என்னடா நோட்டு வேணுமா? ம் ஒரு பேப்பரில் இங்கே மட்டும் தான் கிறுக்கணும், சரியா? நான் நிஜமாலுமே சிரமம் தான். வேலைக்கு போகிறவங்களாம் எப்படி தான் குழந்தையெல்லாம் வச்சுட்டு மேனேஜ் பண்ணுறாங்கன்னே தெரில. வந்து பேக் பண்ணியாச்சு. இந்த கொரியர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என் தங்கச்சி வீட்டு அட்ரஸ். அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒருத்தவங்க தான். நம்ம கோயம்புத்தூரில் இருக்கும்போது அடிக்கடி வந்துட்டு அவங்க வாங்குவாங்க. ஆக்சுவலி அங்கேருந்து மூணு வாரத்தில் இது வந்து அஞ்சாவது வாட்டி நம்மக்கிட்ட வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்க வீட்டில். அதனால் வந்துட்டு ரெகுலர் கஸ்டமராகவே ஆயிட்டாங்க நமக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஈரோடுக்கு போகிறது.
ஆக்சுவலி மத்தியானம் நான் கொரியர் பண்ணி விட்டுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொரியர் பண்ணிட்டு வந்துட்டு பசங்க ரெண்டு பேத்துக்கும் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ தான் ரெண்டு பேர் தூங்குறாங்க. தூங்கி இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்குள்ளேயே நான் போயிட்டு நைட் டின்னருக்கு இன்னைக்கு வந்து சப்பாத்தி செய்ய போகிறேன்னா அதுக்கு மட்டும் கொஞ்சம் மளிகை ஜாமான் மட்டும் வாங்கி வச்சுட்டு வந்திருக்கேன். பார்த்தா கொஞ்சம் துணியெல்லாம் நிறைய மேலே காஞ்சிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து போட்டு பார்த்தா இன்னுமே ஒரு வாளி துணி துவைக்காம இருந்துச்சு. சரி அதே கையோட துவைச்சிருவோன்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் மேட்லாம் இருக்குது. மணி நாலு மணி ஆகுது. இன்னொரு அரை மணி நேரத்துக்குள்ளே துவைச்சி போட்டோம்னா அதுக்குள்ளே தம்பி எந்திரிக்க மாட்டான். அதுக்குள்ளேயும் போயிட்டு நம்ம கடை கடை நைட் டின்னர் வேலையை வேற பார்க்கணும். பார்ப்போம். கண்டினியூஸாக மழை வந்துட்டே இருக்கா. ஸோ மாடி ஃபுல்லாகவே வந்து பயங்கரமாக வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. சி ஃபங்கஸ்ன்ற பாருங்க, பாசம் பிடிச்சிருக்கு. கால் லேசாக வச்சாலே அப்படியே வழுக்குது. இதுதான் அம்மா வந்து ப்ளீச்சிங் பவுடர் போட்டு விட சொன்னாங்க. அதை போட்டு வந்து அதை க்ளீன் பண்ணணும். இந்த க்ளீனிங் வேலை க்ளீனிங் வேலைன்னு வீட்டில் ஏகப்பட்ட க்ளீனிங் வேலை கிடக்குது. தம்பி துணி தான் நிறைய கிடக்கும். ஏன்னா அடிக்கடி வந்து யூரின் போயிட்டே இருக்கானா அவனோட ஜட்டி எல்லாம் நிறையா கிடக்கும். அதனால தான் எங்கள் வீட்டில் நிறைய துணி எப்பயுமே சேர்ந்துட்டே இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்துட்டு என் ஹஸ்பண்டும் நானும் மாற்றி மாற்றி வந்து துணி துவைச்சிப்போம். ஸோ ஏன்னா தம்பி குழந்தையா இருக்கும்போதெல்லாம் நிறைய துணி சேரும். நைட்டெல்லாம் தூக்கமும் இருக்காதா. ஸோ காலையில் எழுந்திரிச்சு என்னால் வந்துட்டு எந்த வேலையுமே செய்யவே முடியாது. ஸோ அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் மட்டும் பேக் பண்ணுவோம், அவங்க வந்து துவைச்சி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போயுமே அப்படி தான் பாதி பாதி ஷேர் பண்ணி தான் எல்லா வேலையுமே வந்து பண்ணிப்போம். அப்போ தான் வந்து மேனேஜ் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் இதெல்லாம் வந்துட்டு என்னம்மா துணி துவைக்கிற, ஹஸ்பண்டை வச்சு துணி துவைக்கிற அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் இப்போயுமே வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் அப்படியெல்லாம் வந்துட்டு நினைக்க நினைக்கக்கூடாது என்னை கேட்டால். ஏன்னா வந்துட்டு குழந்தைய வளர்க்குறதுன்றது அது தனியாக வளர்த்துக்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ ரெண்டு பேருமே வேலை ஈக்குவலாக ஷேர் பண்ணி பண்ணாதான் வந்து கொஞ்சமாவது நமக்கும் வந்துட்டு உடம்பு கொஞ்சம் முடியும். இல்லைன்னா வந்துட்டு நம்மளால் எதையுமே வந்துட்டு மேனேஜ் பண்ண முடியாது. உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்ட் வந்துட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா இல்லையான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒரு வழியாக மேட்டு துணி எல்லாமே துவைச்சி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்துட்டு அலசி எல்லாம் முடிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு போயிட்டேன். மணி கிட்டத்தட்ட வந்து ஃபோர் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மினி விளாக்ல வடகம் போட்டேன்னு சொல்லியிருந்தேன் பாருங்க. அந்த வடகம் தான் கரெக்டாக ஊருக்கு போகிற அன்னைக்கு போட்ட அன்னைக்கு வெயிலில் காஞ்சுது. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்துட்டு மழை வந்துருச்சா. என் ஹஸ்பண்ட் வந்து வீட்டுக்குள்ளே ஃபேன் காற்றுக்குள்ளே காய வச்சு வச்சுருந்தாங்க. இருந்தாலும் கொஞ்சம் வெயிலில் காய்ஞ்சாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் அடிக்குது, வெயிலில் வச்சேன், நல்லா காஞ்சிருச்சு. ஆனால் பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. இதை பொரிச்சு பார்த்தா எப்படி இருக்குன்னு தெரியும். நான் இது வரைக்கும் இந்த வடகம் சாப்பிட்டதும் இல்லை, செஞ்சதும் இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். நான் ஒரு மினி பிளாக்ல ஷேர் பண்ணுறேன், பொரிச்சு காமிக்கிறேன். அவ்வளோதான். இதுவும் நல்லா காஞ்சிருச்சு, நம்ம எடுத்துகிட்டு போயிடுவோம். அவ்வளோதான்.
நம்ம நேற்று vlog வந்து நேற்று ஈவினிங் துணி துவைச்சதோட முடிச்சிருந்தேன் பாருங்கள். அது வந்து நேற்றே நான் vlog முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தம்பி வேறு முடிச்சிருந்தானா, அதனால் அதுக்கப்புறம் வந்து vlog வந்து கண்டினியூ பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே தான் வந்து எடுத்தது. ஹஸ்பண்டுக்கு அந்த அன்றைக்கி லீவு. ஸோ வந்துட்டு போயிட்டு க்ராசரிஸ் எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ ஒன்றா ஒன்றா நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ கிச்சன் மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. நீ அடுத்து வந்து நிறைய க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது. எப்பயுமே வந்துட்டு இந்த மளிகை சாமான் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு எனக்கு வந்துட்டு வரும். த்ரீ மந்த்ஸில் வந்து இடையில வந்து காலியாகிறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த துணி துவைக்கிற சோப்பு, அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த குளிக்கிற சோப்பு, இந்த சோப்பு ஐட்டம் காலியாகும். அதுக்கப்புறம் ஆயில் காலியாகும், அதுக்கப்புறம் கோதுமை மாவு, இதெல்லாம் தான் வந்து காலியாகும். அதை மட்டும் இடையில இடையில வாங்கிப்போம். ஆனால் மீதி எல்லாமே இந்த அஞ்சரை பெட்டி ஐட்டம் இதெல்லாமே மோஸ்ட்லி வந்து த்ரீ மந்த்ஸ் கிட்ட வரும். ஒன்ஸ் வாங்கும்போது ஒரு த்ரீ தௌசண்ட் கிட்ட எனக்கு வரும் மளிகை சாமான். இது அதிகமாக கம்மியான்னு எனக்கு தெரில. நான் இதுக்கும் பெருசாக இந்த மசாலா பொருள்லாம் வந்துட்டு கடையில் வாங்க மாட்டேன். சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா இதெல்லாம் பெருசாக வாங்க மாட்டேன். பட் இந்த டைம் வந்துட்டு வாங்கியிருக்கேன். இங்கே பாருங்க, ஏன்னா வீட்டில் நான் ஊருக்கு போயிட்டு வந்தேன் பாருங்க, எதுவுமே இல்லை. இதுக்கப்புறம் நான் காய வச்சு அரைக்கிறது சாத்தியமான்னு தெரியலை. மழை மழை வேறு ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ அதனால் இப்போதைக்கு மட்டும் கடையில் வாங்கியிருக்கேன். இனி கொஞ்சம் வெயில் சீசன் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த மிளகாலாம் வாங்கி அரைக்கணும். பாப்போம் இப்போ ஒன் பை ஒன்னாக இந்த கண்டெய்னர்ஸ் நேற்று வாஷ் பண்ணி வச்சு பாருங்க, அதில் வந்து ஃபில் பண்ணிடலாம். அண்ட் வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களோட மளிகை சாமான் மந்த்லி நீங்கள் வாங்குவீங்களா, இல்லை என்ன மாதிரி தான் நீங்கள் பட்ஜெட் போட்டு வாங்குவீங்களான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மளிகை சாமான் எவ்வளோ வரும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த பக்கம் வா அம்மா. தம்பி வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்கான். அதனால தான் நம்ம பொறுமையாக இந்த மாதிரி வந்துட்டு அடுக்கி வைக்க முடியுது. இல்லைன்னா அவ்வளோதான் வந்து இழுத்து போட்டுருவான்.
எப்பயுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மளிகை சாமான்லாம் வாங்கினேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாட்டி வாங்கினேன்னா எனக்கு ஒரு ரெண்டரை மாதத்துக்கு மேலேயே வரும். ஒரு வாட்டி வாங்கும்போது ஒரு மூணு ரூபா மூணாயிரத்தி ஐநூறுரூவா பில்லு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இடையில வந்துட்டு இந்த ஆயிலு, அதுக்கப்புறமா சோப்பு இதெல்லாம் தான் வந்து காலியாக போகும். மீதி எல்லாமே ஆல்மோஸ்ட் ஒரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸ்க்கு மேலேயே இருக்கும். அதுவும் முக்கியமாக இந்த அஞ்சரை பெட்டியில் இருக்க ஐட்டம்லாம் வந்துட்டு காலியாகும் போது தான் வந்துட்டு என்னோடய மளிகை சாமானே வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் வாங்குவேன். அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். இந்த டைம் ஊருக்கு போயிட்டனால அஞ்சரை பெட்டி ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து காலியாகிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து ஆகஸ்ட் மந்த்து நான் மளிகை சாமான் வாங்கினது. அதுக்கப்புறம் இடையில அம்மா வீட்டுக்கு வேறு போனதுனால கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மசாலா தூள் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வீட்டில் தான் வந்து அரைச்சி வச்சுட்ருப்பேன். பட் இப்போ கொஞ்சம் மழை சீசன் அப்படின்றதுனால யூஸ் பண்ணுறக்கே எதுவும் கிடையாது. சரி அதை வாங்கி காய வச்சு அரைக்கிறதுக்குலாம் நமக்கு கிளைமேட் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே கடையில் வாங்கிட்டேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா இது எல்லாமே. இல்லைன்னா இந்த மிளகாத்தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூளை வீட்டிலேயே தான் வந்து ரெகுலராக அரைச்சிட்ருப்பேன்.
அண்ட் வந்துட்டு என்ன உங்கள் வீட்டிலலாம் வந்துட்டு இந்த மளிகை சாமான் வந்துட்டு மாதம் மாதம் நீங்கள் வந்துட்டு வாங்குவீங்களா, இல்லை என்ன மாதிரி தான் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா வாங்குவீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் ஹோல்சேல் கடையில் லிஸ்ட்டு போட்டு வாங்கிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா ரீசெண்டாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்க ஆரம்பித்தோம். அங்கேக்கும் இங்கேக்கும் கொஞ்சம் பெருசாக ஒன்றும் ரேட் டிஃப்ரென்ஸ் தெரியல. சரின்னு சொல்லிட்டு இந்த சூப்பர் மார்க்கெட்லேயே வாங்கிக்கிறது. அது இங்கன்னா பேக்கெட் போட்டு கொடுத்துருவாங்க, அங்கேனா வந்து நம்ம லிஸ்ட்டு போட்டு நூறு கிராம் ஐம்பது கிராம் சொல்லி லிஸ்ட்டு போட்டுட்ருக்கணும். சரி ஓகே, கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கனால இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்லேயே வந்துட்டு வாங்கிக்கிறது. ஸோ ரேட் வந்து நான் வந்து பார்த்து பார்த்து தான் வாங்குவேன். ரொம்ப பட்ஜெட் போடுவேன் நான் எல்லாத்துக்குமே. தேடி தேடி எங்கே விலை கம்மியாக இருக்கோ அங்கே தான் வாங்குவேன். சும்மா வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு எல்லா பொருளுமே வாங்க மாட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் நான். நீங்கள் எப்படி உங்கள் வீட்டுக்கு பட்ஜெட் போடுவீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்துட்டு கொஞ்சம் மில்லட்ஸ் அண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த நட்ஸ் எல்லாமே நிறைய வாங்கியிருந்தேன். அதான் சொல்லியிருந்தேன் பாருங்க, இனிமேல் கொஞ்சம் ஒயிட் ரைஸ்லாம் கம்மி பண்ணிவிட்டு மில்லட்ஸில் நிறையா வந்து கான்சென்ட்ரேட் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ நான் ஒரு ஒரு வீடியோவில் வந்துட்டு என்னென்ன செய்கிறேன் அப்படின்றத வந்து ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த நட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா பசங்க இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாப்பா வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது நட்ஸ் எதுவுமே வந்து தொடக்கூட மாட்டா. பட் இப்போ அவளுமே வந்து இந்த கேஷ் நட்லாம் வந்து சாப்பிட்றா. தம்பி வந்து பிரச்சனை இல்லை. இந்த எல்லார் வீட்லேயும் வந்துட்டு ஒரு ஒரு புள்ள வந்து நல்லா சாப்பிடும், ஒரு புள்ள நல்லா சாப்பிடாது அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் பாப்பா வந்து பர்டிகுலராக சூஸ் பண்ணி தான் சாப்பிடுவா. பட் தம்பி வந்து அப்படி கிடையாது. எதுனாலும் வந்து அவனுக்கு பசி தாங்க மாட்டான். அதே மாதிரி எதை கொடுத்தாலும் வந்து சாப்பிட்டுப்பான். அந்த மாதிரி இது வேணாம் அது வேணாம் அப்படிலாம் சொல்லவே மாட்டான். அதனால எனக்கு பிரச்சனையே கிடையாது. சாப்பிட்றதுமே இப்போ வரைக்கும் பாப்பாவுக்கு வந்து மூன்றரை வயசு ஆகுது. நான் தான் உட்காந்து ஊட்டணும்னு அவளே சாப்பிட்டுக்க மாட்டா. தம்பி வந்து பிரச்சனை கிடையாது, அவனே போட்டு கொடுத்தா கூட சாப்பிட்டுப்பான். நான் என்கிட்ட இருந்து பிஸியாக வேலை பார்க்குறதுக்குள்ளேயோ பாப்பா என்ன பண்ணிட்டா, இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா கலந்தாச்சு. வெந்தயத்தை தூக்கி சீரகம் மிளகுக்குள்ளெல்லாம் போட்டு சூப்பராக வேலை பண்ணியாச்சு. இந்த புள்ள குட்டிங்களெல்லாம் வந்துட்டு அப்படியே கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷம் கண்ணை சதுரக்குள்ளே வந்துட்டு ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க. இது கொஞ்சம் மிளகுன்றனால ஈஸியாக எடுத்துட்டேன். ஆனால் இந்த சீரகத்தோட வெந்தயம் இருக்குது, அதெல்லாம் இப்போதைக்கு எடுக்க நேரம் இல்லை. அப்படியே போகிற போக்கில் கையோட வந்து அப்பப்போ சமைக்கும் போது எடுத்துக்கலாம்.
அஞ்சரை பெட்டி ஃபில் பண்ணும்போது அப்படியே ஜாலியாக இருக்கும். எனக்கு இந்த அஞ்சரை பெட்டி ஃபில் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அந்த அஞ்சுமே அஞ்சு கிண்ணமும் நிறைஞ்சிருக்கும் பாருங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இதில் என்ன பேலன்ஸ், உளுத்தம் பருப்பு கொட்டணும். அது அதில் பேலன்ஸ் இருக்குது, அதை வச்சு கொட்டிக்கலாம். அவ்வளோதான், இந்த அஞ்சரை பெட்டி ஃபில் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த அஞ்சரை பெட்டி ஃபில் பண்ணுவோம். சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சரி சரி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. வா, டவர் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வா.
இவன் முழிக்கவே கூடாதுன்றதுக்காக தான் நான் மெதுவாக வந்து பேசிகிட்டு இருந்தேன். அப்படி இருந்து முழிச்சிட்டான். டவர் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டா. இனி இவங்களை வச்சுட்டு நான் இந்த வேலையை முடிச்ச மாதிரி தான். இந்த பிரியாணி இதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ தான் இந்த கிண்ணத்தில் வந்து கரெக்டாக இருக்கும். முழுசு முழுசாக போட்டோம்னா சரிப்பட்டு வராது. அமைதியாருடா அமைதியாருடா. ஐயோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு கையில் கிச்சிச்சா சாரி. இந்த விலாகை இதோட நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்துட்டு என்னோடய பட்ஜெட் வந்துட்டு மந்த்லி மந்த்லி போடுவேன். இந்த விலாக் வந்து க்ளீனிங்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி தான் வந்து முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் நான் இதை ஃபில் பண்ணிட்டு அதை கொண்டு போய் அடுக்கணும். அது வரைக்கும் வந்துட்டு இவன் கோஆப்ரேட் பண்ணுவானான்னு தெரில. அவ்வளோதான், இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அது வரைக்கும் thanks for வாட்சிங். பாய் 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 சொல்லு, நீ சொல்லு பாய்
பாய்.
சரி ஓகே.